அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வைகாசி விசாகத்தின் சிறப்புகள் என்ன என்பதை பற்றியும், வைகாசி விசாகம் அன்று செய்ய வேண்டிய மிக எளிமையான வழிபாடுகள் எவை என்பதை பற்றியும் இந்த வீடியோவில் தெளிவா பார்க்க போறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். முருகப்பெருமானுக்கான வழிபாட்டிற்குரிய தினங்கள் பல இருந்தாலும் இந்த வைகாசி விசாகம் என்பது மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. இதற்கான காரணம் என்ன அப்படின்றத பத்தி முதல்ல தெரிஞ்சுப்போம். சிவபெருமானுக்கு ஐந்து முகங்கள் இருப்பது நமக்கு தெரியும். அதாவது ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யாஜதம் ஆகிய பஞ்ச முகங்களோடு ஆறாவது முகமான அதோ முகமும் வெளிப்பட, ஆறு திருமுகங்களில் இருக்கக்கூடிய நெற்றிக் கண்களும் திறக்க, நெற்றிக் கண்களில் இருந்து நெருப்பு பிழம்பானது வெளிப்பட்டது. வெளிப்பட்ட நெருப்பு பிழம்பானது ஆயிரத்தெட்டு இதழ்கள் கொண்ட ஆறு தாமரைகளில் விழுந்தது. மறுகணமே அந்த நெருப்பு பிழம்பில் இருந்து ஆறு குழந்தைகள் உதித்தன. உதித்த அந்த ஆறு குழந்தைகள் யார் என்றால் அறுமுக கடவுளான நம்ம முருகப்பெருமான் தான். முருகப்பெருமானுடைய இந்த அற்புத அவதார நிகழ்வு என்று நடைபெற்றது என்றால் இந்த வைகாசி விசாக திருநாள் என்றுதான். விசாக நட்சத்திரத்தில் உதித்ததால் தான் முருகப்பெருமானுக்கு விசாகன் என்ற வேறு பெயரும் உண்டு. அது மட்டுமின்றி விசாகன் என்ற இந்த பெயருக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வி என்றால் பறவை என்று பொருள், சாகன் என்றால் பயணிப்பவன் என்று பொருள். அதாவது ஒரு பறவையான மயிலை தன்னுடைய வாகனமாக கொண்டு அதில் பயணிக்கக்கூடிய ஒரு தெய்வமாக விளங்கக்கூடியவர்தான் தேவ சேனாதிபதியான முருகப்பெருமான் என்பதுதான் தெளிவான விளக்கம். இந்த ஆண்டு வைகாசி விசாகமானது எப்போது வருகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, ஆங்கில தேதிப்படி பார்த்தோம்னா ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி அன்று வைகாசி விசாகம் கொண்டாடப்படுகிறது. அடுத்ததாக இப்போ வைகாசி விசாக தினத்தன்று முருகப்பெருமானை மகிழ்விக்கும் வண்ணம் செய்ய வேண்டிய மிக எளிமையான வழிபாடுகள் எவை என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. நம்ம எல்லாருடைய வீட்லேயும் முருகப்பெருமானுடைய திருவுருவ படமானது கண்டிப்பா இருக்கும். முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்தை தூய்மையா சுத்தம் செய்து பூக்களால அலங்காரம் செய்யுங்க. உங்ககிட்ட முருகப்பெருமானுடைய விக்கிரகம் இருக்கு அப்படின்னா முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சு முருகப்பெருமானுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு அலங்காரம் செய்யுங்க. இப்போ முருகப்பெருமானுக்கு படைக்க வேண்டிய பிரசாதங்கள், அதாவது நெய்வேத்தியங்கள் என்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம். கோடை காலம் முடிந்து வரக்கூடிய முதல் பண்டிகை வைகாசி விசாகம் என்பதால் முருகப்பெருமானுடைய திருக்கோவில்களில் இந்த வைகாசி விசாகத்தை வசந்தோற்சவமாக ஒரு பத்து நாட்கள் கொண்டாடுவாங்க. குறிப்பா இந்த வைகாசி விசாகம் அன்று முருகப்பெருமானை குளிர்விக்கும் வண்ணம் குடம் குடமாக பாலாபிஷேகத்தையும் செய்வாங்க. அதனால நம்ம வீட்லயும் முருகப்பெருமானுக்கு ஒரு கிளாஸ் பாலாவது நெய்வேத்தியமா படைக்கணும். அடுத்ததா முருகப்பெருமானுடைய பிரசாதம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது என்னன்னு பார்த்தா பஞ்சாமிர்தம் தான். இந்த பஞ்சாமிர்தத்தையும் நீங்க நெய்வேத்தியமா படைக்கலாம். அடுத்த நெய்வேத்திய பொருள் என்னன்னு பார்த்தோம்னா தேன் மற்றும் தினை மாவு.
இது முருகருக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதை விட வள்ளிக்கு ரொம்பவே பிடித்த ஒரு நெய்வேத்தியம் இது. அடுத்து சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், பாயாசம் ஆகிய பொருட்களையும் நீங்க நெய்வேத்தியமா படைக்கலாம். இப்ப நான் குறிப்பிட்ட இந்த பொருட்களெல்லாம் நெய்வேத்தியமா உங்களால படைக்க முடியல அப்படின்னா கவலையே படாதீங்க. ஒரு ரெண்டு வாழைப்பழம் வாங்கி அதை முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமா படைங்க. அடுத்ததா வைகாசி விசாகம் அன்று படிக்க வேண்டிய பாடல்கள் என்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம். கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி போன்ற பாடல்களை வைகாசி விசாகம் அன்று படிக்கலாம். உங்களுக்கு பாட தெரியும் அப்படின்னா பாடலாம். இதில் எதுவுமே எங்களுக்கு தெரியல அப்படின்னா யூடியூப்ல இது எல்லாமே அவைலபிளாக இருக்கும். அதை நீங்க கேட்டாலே போதும், முருகப்பெருமானுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும். அடுத்ததா வைகாசி விசாகம் அன்று பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு முருகர் கோயிலுக்கு கண்டிப்பா போயிட்டு வாங்க. காலையிலயோ இல்ல மாலையிலயோ உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அந்த சமயத்துல நீங்க முருகப்பெருமானுடைய திருக்கோவிலுக்கு போய் முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சா முருகப்பெருமானுடைய அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கித்தாங்க. குறிப்பா வைகாசி விசாகம் என்பதால் பாலாபிஷேகம் என்பது மிக விசேஷமானது. எனவே உங்களால முடிஞ்சா ஒரு அரை லிட்டர் பால் முருகப்பெருமானுடைய அபிஷேகத்துக்கு நீங்க வாங்கி கொடுங்க. இந்த வீடியோல வைகாசி விசாகத்தின் சிறப்புகள் மற்றும் எளிமையான வழிபாட்டு முறை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு மறக்காம இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வைகாசி விசாகத்தின் சிறப்புகள் மற்றும் எளிமையான வழிபாட்டு முறைகளை பத்தி தெரிஞ்சுக்கட்டும். இதே போல பல வீடியோ நம்ம சேனல்ல வர இருக்கு. அதையெல்லாம் நீங்க பார்க்கணும்னா மறக்காம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்க அப்லோட் பண்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். இதே போல அடுத்த ஒரு சிறப்பான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.